அனு வீட்டிலேருந்து வெளியேறி போய் இப்போ ஒரு மாத காலமாக போகுது. பொதுவாகவே ஒரு பெண்கள் இருக்கிற வீட்டில் வந்து வீடு என்ன மாதிரி இருக்குமென்று சொல்லி நாங்கள் சொல்லவே தேவையில்லை. நம்மளுடைய வீட்டுக்கான கேட்டு வந்து இது தானே. ஸோ எல்லாருமே வந்து கஞ்சலும் குப்பையுமா தான் இருக்குது. ஆனால் இந்த வேலை முடிய போகுது. இப்போ தான் ரிலாக்ஸாக ஒரு நித்திரை ஒன்று கொல்ல போகிற மாதிரி ஆகிறது. அதுவும் அதே மாதிரி தான். அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான் கயன்.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய வீட்டு நிலவரம் இப்போ என்ன மாதிரி இருக்குன்றதை தான் பார்க்க போகிறோம். ஏன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டு நிலவரம் இப்போ கொஞ்சம் பரிதாபமான நிலையில தான் இருக்கு.
கொஞ்சம் இல்லை, நிறைய பரிதாபமான நிலையில இருக்கு.
ஏன்னு சொன்னால் இப்போ கிட்டத்தட்ட அணு வீட்டிலேருந்து வெளியேறி போய் இப்போ ஒரு மாத காலமாக போகுது. ஸோ இன்னும் ஒரு 5-6 நாள் தான் இருக்குது. அது வந்துச்சுன்னு சொன்னால் சரியாக ஒரு மாத காலமாயிரும். இந்த ஒரு மாத காலமாக நானும் கயனும் மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்கிறோம். என்ன ஐயோ குடித்தனா ஒன்னோட தான் எனக்கு ஞாபகம் வருது.
குடித்தனம் இருக்கு.
அன்றைக்கு இப்படி தான் தெரிஞ்ச அண்ணா ஒரு ஆள் கேட்டிருந்தார், என்ன கயனை இப்போ எல்லா இடமும் கூட்டி கொண்டு திரியிற, வீட்டு பக்கமே கொண்டு வந்து விடுறா இல்லை, அதாவது வந்து எங்களை ஊரில் இருக்கக்கூடிய அண்ணா ஒரு ஆள் வீட்டு பக்கமே கொண்டு வந்து விடுறா இல்லை, என்ன கல்யாணம் கயனையே கல்யாணம் கட்டிட்டியோன்னு கேட்டுரு.
தெரிஞ்சண்ணா இல்லாட்டி வேடன் அண்ணா?
இல்லை இல்லை தெரிஞ்சண்ணா தெரிஞ்சண்ணா.
இந்த கேள்வி கேட்கிறேன், அவனா தானே கேட்பான்.
இல்லை இல்லை அவனுக்கு தெரியும் தானே, அவன் டெய்லி தானே கேட்குறான்.
அது
இது வந்து தெரிஞ்ச அண்ணா ஒரு ஆள் கேட்டிருந்தார். அப்போ நான் சொன்னேன், இல்லை அண்ணா இதான் விட்ட நிலவரம், அப்போ கயன் என்னோட வந்து நிற்கிறார் என்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அப்போ அவர் கேட்க எனக்கே வெக்கமாக போட்டது, என்னடா கயனை கல்யாணம் கட்டி வச்சிருக்கேன்லாம் கேட்குறாங்களேன்னு சொல்லி. ஓகே, பிரச்சனை இல்லை. ஸோ இன்னும் வந்து கொஞ்ச நாள் தானே இருக்குது. அது வரைக்கும் கயன் வந்து எனக்கு உதவியாக இவ்வளோ நாளும் என்னோட நின்றது. ஸோ கயன் வந்து இப்போ என்னட்ட வேலைக்குன்னு சொல்லி வந்து, அதாவது வந்து இந்த யூடியூப் சேனலுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறதுக்குன்னு சொல்லி வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுது. நான் ஒரு மாதம் ஆயிட்டு, ஒரு மாதமும் இன்றைக்கு எத்தனாம் தேதி, ஒரு மாதமும் ஒரு நாளும்.
ஒரு மாதம் ஆயிட்டு. இந்த 26
ஸோ 25ஆம் தேதி போன மாதம் என்கிட்ட வந்தவர்.
கோயிலுக்கு போனாங்களே.
இந்த மாதம் அடுத்த 25ஆம் தேதி 26ஆம் தேதி ஆயிட்டு, அதாவது வந்து ஒரு நாள் கூடிட்டுது. ஸோ இவ்வளோ நாட்களும் இவ்வளோ நாளும் வந்து கயன் வந்து என்னோட தான் பயணிச்சு கொண்டிருக்கிறார். பயணிக்கிறன்றதை விட என்னோட இரவில் கூட இங்கே கயன் தான் நிற்கிறது. ஸோ வேறு யாருமா இருந்தால் சில வேளை யோசிக்கலாம், வீட்டிலேருந்து வீட்டை விட்டு வந்து இங்கே வந்து நிற்க தனக்கு ஒரு அந்தரமாக இருக்கும்ன்ற மாதிரி கூட நினைப்பாங்க. ஆனால் கயன் வந்து எனக்காக நான் தனியாக இருப்பேன்ன்றதுக்காக கயனாவே உடுப்பு எல்லாத்தையும் மடிச்சிட்டு வந்து என்னோட இது வரைக்கும் ஆள் இருந்து கொண்டிருக்குது. ஸோ இன்னைக்கு வீடியோவில் என்னத்தை மெயினாக பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்னைக்கு வந்து பொதுவாகவே ஒரு பெண்கள் இருக்கிற வீட்டில் வந்து வீடு என்ன மாதிரி இருக்குமென்று சொல்லி நாங்கள் சொல்லவே தேவையில்லை. சொல்லவே தேவையில்லை.
சொல்லவே தேவையில்லை.
ஓ, பெண்கள் இருந்தாலே வீடு வந்து நீட்டாக தான் இருக்குமென்று சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஆண்கள் இருக்கிற வீடும் எப்படி இருக்குமென்று சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அதுலேயும் வந்து நாங்கள் எல்லா ஆண்களையும் சொல்லல, எங்களை மாதிரி இருக்கிற ஒரு சில ஆண்களை நாங்கள் சொல்கிறோம். ஏன்னு சொன்னால் நாங்களெல்லாம் வீட்டு வேலை செய்கிறது சரியான குறைவு. வெளியில் போனால் வீட்டை வந்தோமா, சாப்பிட்டோமா, பிள்ளையோட காய்ச்சோமா, பம்பலா அப்படி இப்படின்னு சுற்றி திஞ்சோமான்னு சொல்லி எங்களுடைய நாட்கள் அப்படியே போயிடும். இப்போ ஒரு மாத காலமாக நானும் கயனும் மட்டும்தான் இந்த வீட்டில் வந்து என்ன வேலை செஞ்சாலும் நாங்கள் ரெண்டு பேரும் தான் செய்கிறது. ஸோ அண்ணாக்கள் வேலை செய்கிறது அது வந்து மேசம் வேலை, அவங்க வந்து அந்த டைம் முடிய அவங்க போயிடுவாங்க. நாங்கள் அதுக்கு பிறகு தான் எல்லாம் ஒதுக்கி ஒதுக்கி போட்டு படுக்கிறது. என்ன இப்போ கிட்டத்தட்ட ஒரு கிழமையாக வீட்டு வேலை எதுவுமே நாங்கள் செய்யலை. என்ன நேரமும் இல்லை.
செய்யறதுக்கு நேரம் இல்லை எங்களுக்கு.
ஏன் மெயினாக செய்யலை?
என்ன சொல்லி சொன்னால் வேலையில் நடக்கிறதால திரும்ப திரும்ப எவ்வளோ ஒதுக்கினாலும் அதே தான் வந்து ஒன்று
அதே தான் இருக்கு. ஸோ இப்போ பெண்கள் இருந்திருந்தா கட்டாயம் வந்து இப்படி வீட்டை இருக்க விட்டுருக்க மாட்டாங்க. உண்மையிலேயே நேற்றைய தினம் கூட ஒரு ஃபொரின்ல இருந்து ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்திருந்தார். அப்போ எனக்கு உள்ளக கூப்பிடவே ஒரு வெக்கமாக தான் இருந்துச்சு. ஆனால் என்ன செய்யறது, கூப்பிடத்தான் வேணுமன்றதுக்காக உள்ள கூட்டி கொண்டு வந்து இதே கதிரையெல்லாம் இருத்தினது. ஸோ அவர் வந்து எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்க எனக்கு சரியான ஒரு அந்தரமாக இருந்துச்சு. என்று சொன்னால், ஓ இப்படி இருக்கிறீங்கள தானே வீடு ஒரு காலம் அப்படி இருந்துச்சு.
சங்கோச்சமாக போச்சு.
வேலை நடந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு கிழமையாக வேலை நிப்பாட்டி இருக்கோமே. ஆனால் நிப்பாட்டின காலத்தில் கூட எங்கள்ட வீடு அப்படியே தான் இருக்கு. நாங்கள் வெளியில் போகிறபடியா வீட்டுன்னு அந்த என்னென்னு சொல்கிறது, வீட்டை வந்து துப்புரவு செய்யணும், அப்படி இப்படி வேணுமென்ற நேரங்கள் வந்து சரியான குறைவாக இருக்கிறபடியாக நானும் வந்து விட்டுட்டு இருந்தேன். நான் அப்போ நேற்றைய தினம் தான் அந்த அண்ணா அவரை வீட்டை இருக்கா பார்க்க உண்மையாக சரியான கவலையாக இருந்துச்சு. ஸோ இது வரைக்கும் எங்களுடைய வீட்டை நீங்கள் இந்த மாதிரி பார்த்த நீங்கள் இப்போ என்ன மாதிரி இருக்குன்றதை ஒருக்கா நீங்களே வந்து பாருங்கள். பெண்கள் இருந்தால் இப்படி வீடு இருக்குமான்னு சொல்லி உண்மையிலேயே நீங்கள் இணைக்கலாம். ஏன் தம்பி உங்களுக்கு கை கால் என்ன சொத்தியா, எல்லாத்தையும் பெண்களாக செய்யணும், நீங்கள் செய்யலாம் தானே என்று சொல்லி உண்மையிலே செய்யலாம். ஸோ சில சில விஷயங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கலந்து மாதிரி செய்யலாம். ஆனால் சில சில விஷயங்கள் ஆண்களால் செய்ய முடியாம கிடக்கு.
கஷ்டம்தான். கேட்கறது என்ன வேலை உனக்கு இருக்குன்னா, ஆனால் அது இருக்கக்குள்ள எங்களுக்கு விளங்குது.
ஓ உண்மை. நாங்களும் வந்து பெண்களை வந்து கேட்கறது அப்படி வேலை செய்யணும் இப்படி வேலை செய்யணும்னு சொல்லி, அதை என்ன பெரிய வேலை செய்ய நீ இந்த ஒரு சின்ன ஒரு வீட்டை வச்சுக்கொண்டு வேலை வேலை என்று சொல்லி கொண்டிருக்கிறேன்னு சொல்லி, ஆனால் அதுக்குள்ள இறங்கி அந்த வேலையை செய்து கொண்டிருக்கேன் எங்களுக்கு அந்த வேல்யூ தெரியுது. உண்மையிலே சரியான கஷ்டமா இருக்குது வீட்டு வேலையை பார்க்குறதோ வெளியே வேலை பார்க்குறதோ, மற்ற இந்த வீட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறவங்க அவங்கள கவனிக்கிறதே பெரிய ஒரு பாடாக கிடக்கு. என்ன அதுதான்.
அதுவும் வேணும்னு கவனிக்கிற பெரும் பெரும் பாடாக கிடக்கு.
மற்றது இதுக்குள்ள மூன்று நேரம் வந்து கடை சாப்பாடு தான் சாப்பிட்டு கொண்டு இருந்தது. இப்போ இடையெல்லாம் அண்ணா விட்ட போய் சாப்பிட்டேன். நான் அந்நியாக்கள் விட்ட இரவு நேர சாப்பாடு சாப்பிட்றது. மற்ற நேரம் போக ஃபுல்லாக கடை சாப்பாடு தான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறது. இப்போ கயனும் வந்து என்னோட சேர்ந்தபடியா இப்போ கயனுக்கும் கடை சாப்பாடானது. ஏன்னா
கடை சாப்பாடு வெறுத்தே போச்சு, சாப்பாடே வெறுத்து போச்சு.
என்ன இருந்தாலும் வீட்டில் பெண்கள் வந்து சமைச்சு தர்ற மாதிரிக்கு வராது. ஸோ அம்மா விட்ட நான் போகலாம்ன்றாலும் அம்மா வந்து வயசு போயிருக்கிறவா, அப்போ நான் வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றதுக்காக அவங்களுடைய வீட்டையும் நான் போகிறேன். ஆனால் இரவு மட்டும் போவேன். அண்ணி விட்ட போய் இரவில் சாப்பிட்டு வாரது எனக்கு கயன். ஸோ அப்படியா நிலைமையில இருக்க எங்களுடைய வீடு என்ன மாதிரி இருக்கும்னு சொல்லி நீங்களே ஒருக்கா வந்து பாருங்க.
சாப்பிட்டு அப்படியே
இந்த வீடு எல்லாத்தையுமே வந்து இன்றைக்கு நாங்கள் ஒரு கை பார்க்க போகிறோம். என்ன சொன்னால் நாளைக்கு கட்டாயம் வேலை வேறு ரெண்டு கையே.
எந்த கை, வல கையோ இட கையோ? அப்போ ஒரு கை பார்க்குறேன்னு ரெண்டு கை பார்ப்போம்.
சரி, ரெண்டு கை பார்ப்போம். வேலைக்கார மாவுள் ஒட்டுற அண்ணாவும் வந்து நாளைய தினம் வாரன்னு சொல்லியிருக்கார். இப்போ கிட்டத்தட்ட ஒரு கிழமையாக வேலை எதுவுமே செய்யலை. சில சில மனஸ்தாபங்களால் வேலையை நிப்பாட்டி வச்சிருந்த நான் மறுபடியும் நாளையிலிருந்து இந்த வேலையை நான் ஆரம்பிக்கிறேன். என்ன செய்யறது, ஏதோ கடவுள் மேலே இருக்கிற நம்பிக்கையில் இந்த வேலையை நான் ஆரம்பிக்கிறேன். என்ன செய்யறது, செய்யத்தான் வேணும், இடையிலேயும் விட முடியாது, செய்துதான் ஆகணும்ன்றதுக்காக நாளைய தினம் மாவளோட்டுற அண்ணாவும் வர்றார்.
என்ன செய்யறது,
ஸோ அவரும் வந்து வேலையை செய்ய சொல்லி கிடக்கு. இப்போ வந்து நாங்கள் எங்களுடைய வேலையை எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணுவோமா?
ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஒரு முதல்ல சுற்றி காட்டுவோம், பெண்கள் இல்லாத வீடு எப்படி இருக்குமெண்டு.
கொண்டு போயிட்டானே வேணும் வேணும் சுற்றி
யாரு என்னது சுத்தியை காட்ட போறியோ? ஓகே, அப்போ நாங்கள் ஒருக்கா சுற்றி பார்த்துட்டு வருவோம். ஸோ எங்களுடைய வீட்டு நிலவரம் இப்போ என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி ஒருக்கா பார்த்துட்டு வருவோம் வாங்க. ஓகே, இப்போ வந்து பாருங்கள், எங்களுடைய வழி கேட்டில் வந்து கொங்கிரீட் பண்ணினாங்க தானே. அப்போ அதுண்ட பலகை கூட இன்னும் நாங்கள் கலட்டையில், நாளைய தினம் தான் அதுவும் கலட்ட போகிறோம். கேட்டுகள் இல்லாதபடியாக இப்போதைக்கு எங்களுடைய வீட்டுக்கான கேட்டு வந்து இது தானே. நாங்கள் இதைத்தான் இரவில் சாத்தி போட்டு படுக்கிறது. ஓகே, அப்படியே உள்ளே வந்து பாருங்கள், உள்ளுக்கு வரைக்கு ஒரு மோசமான நிலைமையாக தான் இருக்கு வீடு. இங்கே இங்கால என்று சொன்னால் இங்கால ஒரு குப்பை கஞ்சல் மாதிரி. ஸோ அணு கேட்க அப்படியெல்லாம் இல்லை, என்ன பேசி பேசியே வேலை வேண்டியதால் இப்போ அணுவும் இல்லை தானே. அப்போ நானும் வந்து உண்மையாக களைச்சிட்டேன், வேலை செய்து செய்து சரியாக களைச்சாச்சு. அப்படித்தான் வேலையும் அப்படித்தான் கஞ்சலும் குப்பையும். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இங்கே குப்பை போடுற இடம் இல்லை, வாகனம் பிடிச்சி தான் ஏற்றணும். குப்பை எல்லாத்தையும் அள்ளி வச்சு போட்டு வாகனம் ஒன்றை பிடிச்சி ஏற்றி கொண்டே எங்கள் அங்கால கொண்டே கொட்டி போட்டு வாரினாங்க. ஸோ அதெல்லாம் இப்போ பெரிய வாடகை கிடக்கு. இங்கே வந்து பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. ஸோ இது கூட வெளியில் வேலை செய்கிற இடம் தானே, வெளியில் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி இணைப்போம். ஆனால் உள்ளுக்குள்ளேயும் வந்து இப்போ நாங்கள் வேலை செய்யாமல் விட விட வீடு வாசல் வந்து சரியான ஒரு மோசமான நிலைமையில போய்கொண்டிருக்கு. கயன் ஓ பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
மற்றது வந்து கூட்டி போட்டு விட்டாலும் என்ன தெரியல, டஸ்ட்டு வந்து உள்ளுக்க வந்து கொண்டே இருக்கு. என்ன சொன்னால் அந்த புட்டி உறைஞ்சினது தானே, அந்த டஸ்ட்டுகள்லாம் வருது போலேக்கு. ஸோ இங்கே இந்த குப்பை எல்லாத்தையுமே வந்து இன்றைக்கு தான் அள்ள போகிறோம். என்ன கயன்? ஸோ இந்த குப்பை மட்டும் இல்லை, ஸோ எல்லா இடமே வந்து கஞ்சலும் குப்பையுமா தான் இருக்குது. இந்த கிச்சனை வந்து நான் அன்றைக்கு வேலையெல்லாம் முடிய எல்லாம் ஒதுக்கி கூட்டிகிட்டு போனால் நான் வந்து பார்க்க இப்படி இங்கே கருப்புக்கெல்லாம் அப்படி டஸ்ட்டாக கிடக்கு. அப்போ நான்
வெள்ளை மாவு.
அதுதான் கருப்பு தான் அழுத்த நாங்கள் ஃபுல்லாக வெள்ளை கலராக மாறிட்டுது. அதே மாதிரி தான் இஞ்சாலயம் வந்து எல்லா இடமுமே வந்து கஞ்சலும் குப்பையுமா தான் இருக்குது. ஸோ இதை வந்து இன்றைக்கு ஒரு கை செண்டா அப்புறம் கேட்பான், ஒரு மற்ற கை எங்கேண்டு. ஸோ அதுகளையும் வந்து எல்லாத்தையும் கிளியர் பண்ண அப்புறம் என்ன கை நம்ம ஒரே வேக்கு எல்லாத்தையும் அள்ளி அள்ளி அடைவோமோ?
ஓ, நீங்கள் அடையுங்க. நான்
ஓ, நீங்கள் தப்பிட்டீர்கள், வீடியோ எடுக்கிறக்கா நீங்கள் தப்பிட்டீர்கள். ஏன்னா தொண்டை கண்டையெல்லாம் அடைச்சி போட்டு ஒரே டஸ்ட்டுக்கெல்லாம் இருக்கிறோம். சில பேர் வந்துட்டு பேசுவாங்க, ஏன் இந்த டஸ்ட்டுக்கு இருக்கிறீர்கள் அப்படி இப்படி எல்லாம் நிறைய பேர் வந்து பேசுகிறவங்க. ஆனால் என்ன செய்யறது, டஸ்ட்டுக்குள்ள இருந்தே ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்கணும். உண்மையாக நிறைய பேர் வந்து சொன்னாங்க, ஏன் அதுக்கு இருக்கிறீர்கள், போங்க போங்கன்னு சொல்லி. ஆனால் எனக்கும் இந்த வீட்டை விட்டு போக மனம் இல்லை. என்ன இப்போ
உங்களுக்கு செய்முறை என்னன்னு சொல்லி உங்களுக்கு சொல்லி போட்டு போகணும்.
செய்முறை வந்து என்ன, இந்த பேப்பர் அள்ளி அடைய தான் செய்முறை.
அதுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் சொல்லணும், சொல்லி சொல்லணும்.
ஓகே, இப்போ எங்களுக்கு குப்பை அள்ளி போடுறதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். இது வந்து பெரிய ஒரு சொப்பின் பேக், ஒரு கை ஒன்று காணும், ஒரு இன்னொரு கை காணும். ரெண்டையும் சேர்த்து அப்படியே செய்ய வேண்டியான். கணக்காக கேட்காத ஏழாம் கிடக்கு ஏற்கனவே.
உங்களுக்கு
இந்த ஐயா எப்போதான் இந்த வேலை முடிய போகுது, இப்போதான் ரிலாக்ஸாக ஒரு நித்திரை ஒன்று கொல்ல போகிற முடியாது கிடக்கு. இந்த அப்பா இப்படியுமே எனக்கு ஏற்கனவே தடிமன் குணமாக தான் கிடக்கு. சரி, இதோட ஃபுல்லாக வந்துடும். சரி, உங்களுக்கு இது பிறக்கடிக்குதே. அம்மா நாங்கள் வேலைக்கு பிடிச்சி அள்ளி நான் நல்லா போடாது. ஆ தடிமன் நாள் கிடக்கு, அதான் பயமாக கிடக்கு.
உங்களுக்கு தெரியாத உங்களுக்கு வரணும்.
இது என்னதால் அள்ளி போடுவோம் கையால? சொல்லுங்க.
கையெல்லாம் அள்ளணும். சவளால் அள்ளினா இல்லை பேர்க்கப்படும் மாவு.
ஜி சவுளால் அள்ளுறதோ?
இந்த மட்டையில் ஒன்று கேட்டு இல்லாட்டி சொப்பின் கை இடுப்பு இப்போ
கடைசியாக இந்த வீட்டு வேலை செய்ததுதான் எனக்கு ஆயில் முடியுது இருக்கா. வீடு முடியுதோ இல்லையே, இந்த ஆயில் முடிஞ்சிடும் போல.
வேலையில மட்டும் செய்வோம்னு சொல்லி அபிமானம் புறாண்டு தான் என்ன செய்கிறது காலகட்டாயம்
செய்யலாம் நினைக்கிறீங்களா? அப்படித்தானேப்பா மிரக்கம் உள்ள மனசுக்காரன்.
எல்லாம் முடிவு ஒரே எல்லாத்தையும் கூட்டி விட்டு எல்லாரும்
அல்லலாம் என்ன யார் உண்மையிலே இந்த வீட்டுக்கு ஒரு ஆள் சிலை வைக்கிறான் வேலை முடிய. வீட்டுக்கு வீடு கட்டுற யார் கஷ்டப்படணுமா வேண்டிய சிலை தான். அப்போ என்ன வைக்கணும்? நான் தானே நிறைய உழைக்கிறேன் இந்த வீட்டுக்காக.
அது நீ வைக்கிறது நாங்கள் எல்லாம் கட்டுவோம். சுற்றி போகணும்னு சொல்லி
இல்லாட்டி முடிஞ்சா அப்புறம் வைக்கிறீங்களா யாருக்கு தெரியும். தும்பு தண்ணி எடுத்து கூட்டுவோம் இருக்கா?
இந்த பேப்பர்ல கொஞ்சம் வந்து எங்களை இருக்க கூட்டி எட்டாங்காலி பக்கம் போகும். நல்ல வேலை
மாவுள் ஒட்டு வேலை முடிஞ்சால் தான் டஸ்ட்டுகள் எல்லாம் கிளியர் ஆகும்.
மாப்பிள்ளை
மாவுளெல்லாம் நான் டஸ்ட்டுகளாக கிடக்கு. மாவுள் பெட்டியே வந்து இப்போ இப்போலாம் மாவுள் எடுத்துட்டோமே ஒரு 12-13 லட்சத்துக்கிட்ட இப்போ மாவுள் மட்டும் எடுத்தாச்சு. மாவுள் எல்லாத்தையும் தூக்கி கொண்டே போடலாம். அவர் வந்த பிறகு திரும்ப எல்லாம் அடிக்குவார் கொண்டு வந்து.
அவர் வெட்டுறது தான் வெட்டி நிறுத்தி
பின் நாளைக்கு வந்து எல்லாம் எடுக்க தானே போகிறேன்.
வயரால இந்த ஃபோன் போனது பார்த்து
கரண்டுகளோடு விளையாடுகிறோம்.
இந்த வயர்லாம் என்ன கடந்து
எது அண்டே தான் இதெல்லாம் தடி கூட்டினாங்க.
அது காற்று தானே ஆக ஃபுல்லாக ஃபஸ்ட்டு
நான் ஏன் அந்த புட்டி வட்டினா தானே வந்து கொண்டே இருக்கு போல மேலே இருந்து.
மூக்கு துணியை தான் கட்டி கொண்டு கூட்டிட்டு போய் ஏற்கனவே தடி பண்ணது.
இல்லை பாட்டு பாடுவாங்க, கவலையே மறக்க.
சொல்லுங்க, நான் பாட சொல்லுவாங்க.
சோதனை
இது கவலையாக கூட்டுறலாம்.
அத்தை இந்த வெள்ளை டஸ்ட்டு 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 இதான் ஃபில்லர் ஏற்றி விட்ட அலுவல் முடிஞ்சு உலேக்கு. என்ன
ஒரு நாளைக்கு அவர் ஒரு நாளைக்கு கூட்டிங்கன்னா
யாரு எவேற
இல்லை அடிக்கிறாங்க.
கலைக்குதுராக. உனக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குமா?
கூட்டுற டஸ்ட்டு மூக்கு என்ன தான் தெரியும் கொண்டாரு. சும்மா இருக்க எவ்வளோ கஷ்டம்னு தெரியும் உங்களுக்கு.
உண்மைதான். ஆனால் இன்னும் தெரியல, இப்போ 2-3 நாளாக ஒரு களைப்புத்தன்மை. நீங்கள் கல்யாணம் கட்டுவீங்களோ?
சே,
கல்யாணத்தை கட்டிப்பார் வீட்டை கட்டிப்பார்ன்ட்டு சும்மா சொன்னேன்.
ஒட்டை கட்டின பிரச்சனை ரெண்டே இல்லை எனக்கு.
அதான் பேரில் பார்த்தது.
அதான் ஆக பிரச்சனை.
காற்று இப்போ இங்கே கூட்டா அங்கே காற்றுக்கு தள்ளி கொண்டு போகுது.
இந்த வீடியோ கூட்டுற எனக்கு தான் இங்கே தெரியும்.
இல்லாத இடத்துல குவிச்சு போட்டு அள்ள போகணும். அதுக்கு தான் இதில் குவிக்கிறேன். ஓடியந்திரு ஓடியந்திரு ஓடியந்திரு. கொழுப்பு கட்டிய. ம் இவ்வளோ அள்ளுவோம் காற்று பறக்கிற கடையில்.
இது எல்லாத்தையும் வெளியில் கூட்டின்னு தள்ளுவோமே.
கூட்டி தள்ள திரும்ப தான் வரும்.
ஓகே, ஒரு வழியாக இப்போ வந்து எல்லாமே வந்து ஒதுக்கி முடிகிற கட்டத்துக்கு வந்துட்டு என்ன நான் இதுக்கு சீமிந்திரது கொஞ்சமா இதை மட்டும் போங்க. சேம்
இல்லை இல்லை, இதாவது நாளைக்கு வேலை செய்ய வரும். அப்படியே பேப்பர் எடுத்து எடுத்துருவேன்.
நாளைக்கு வேலை செய்ய ரெண்டு
எல்லா பேப்பரையும் எடுத்து விட்டா இந்த பேப்பரை
எடுத்துட்டு வேற என்ன. ஸோ ஒரு வழியாக வந்து எல்லா கஞ்சலும் நார்மலாக ஒதுக்கியாச்சு. அதே மாதிரி எங்களுடைய சோலாம்பு லைட்டுகளும் எல்லாம் செட் பண்ணியாச்சு. அண்டை பார்த்துருப்பியால். அப்பா இந்த சோலாம்பு ஒன்று வெளியில அங்கே அந்த சோலாம்பு எரியுதாங்க. ரைட், எல்லாம் எரியுதா? சகல லைட்டும் எரியுதா? யாரு இவ யாரு கொம்பனு எப்படி இருக்கு கயன்? மாவுள்ள பார்க்க இன்னும் ஒரு அழகா இருக்குது என்ன மாபிள்ல.
இரவு நேரத்தில் பார்த்தா இன்னும் நல்லா இருக்கும்.
ஆ அதுதான்.
இரவு நேரத்தில் பார்த்துருந்தா
ஸோ இந்த லைட்டு வந்து வேறு கலர் மாறும்னு நினைக்கிறேன்.
எந்த லைட்டும் சோலார்.
சோலாம்பு ரைட், மஞ்சள் மூன்று கலர், வெள்ளை மஞ்சள் ஒரு பட்டர் மாதிரி. என்ன இது வடிவா இருக்கு.
மஞ்சள் கலர் வந்து
அதே மாதிரி அந்த லைட்டும் கலர் மாறும்னு நினைக்கிறேன். இல்லையோ?
இது கலர் மாறும்.
மாறுமே. அதுவும் அதே மாதிரி தான்.
இந்த கோல்டு கலர் நல்லா இருக்குது. கோல்டு கலரோட
இதோ
நல்லா எனக்கு நல்லா இருக்கு. உங்களுக்கு நல்லா இருக்கு.
இது இன்னும் நல்லா இருக்கு மாதிரி கிடக்கு. அது கொஞ்சம் வெளிச்சம் கூடவா கிடக்கு.
இது நல்லா தான் கிடக்கு என்ன? ஓகே, அப்போ எங்களுடைய வீட்டு வேலை நாளைய தினம் மறுபடியுமா ஆரம்பிக்குது. ஸோ நீங்கள் யோசிச்சு கொண்டு இருந்திருப்பீங்க என்ன திடீரெண்டு காணையில் ரெண்டு மாதிரிக்கு அது என்ன ஒரு ஒன்று லைட் கலர் மாறிட்டு ஒன்று கலர் மாறில அது ஒவ்வொரு ஒரு சூச் போல என்ன. அப்போ நாளைய தினம் வந்து நாங்கள் எங்களுடைய வேலை வீடியோவில் சந்திக்கிறோம். இதோட இந்த வீடியோவை முடித்து கொள்கிறோம். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்த உறவுகள் எல்லாருக்குமே வந்து நன்றி. இது வந்து ஒரு பிரயோசனம் இல்லாத வீடியோவாக தான் இருந்திருக்கும். ஸோ இருந்தாலும் இதை சமாளித்து பார்த்தவங்களுக்கு வந்து ரொம்ப நன்றிகளை கூறிக்கொள்கிறேன். நாளைய தினம் உங்களுடைய வேலை வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.